இந்த ஒரு மந்திரத்தை உதாரணத்துக்கு நவநிதி பதையே நமோ நமகா நவநிதி பதயே நமோ நமகான்னு மட்டுமே சொன்னா செல்வ வல்லம் சேரும் கடன் தொல்லை நிவர்த்தியாகும் அதுக்கப்புறம் ஷட்கோண பதாஜே நமோ நமகிறாரு அப்படின்னா என்னன்னா ஒன்போது கோணங்களில் உரையக்கூடிய சண்முக கடவுளே போற்றி நம்ம வீட்டுல ஆறு தீபம் ஏத்திரம் அந்த ஷட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏத்திரம் பாருங்க அப்ப இந்த மந்திரத்தை சொல்லலாம் ஓம் ஷட்கோண பதாஜே நமோ நமஹா ஷட்கோண பதஜே நமோ நமஹா அவ்வளவு ஆற்றல் நிக்கிறது நமோ அதாவது உடம்பு அன்னமய கோஷம் பிராணமய கோஷம் விஞ்ஞானமய கோஷம்னு ஐந்து உட உடல்கள் நம்ம இடத்துல இருக்கு இந்த ஐந்து உடல்களுக்கும் ஆதார சக்தியாகி ஆறாவது உடலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போற்றுகிறார் இத சொன்ன நோய் நிவர்த்தியாகும் நமோ இந்த மந்திரம் ஒவ்வொன்றும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குவது நடத்துவதற்கு காரணமாக அமைகிறது இது மாதிரி சொல்லி போகலாம் அத்தனை அற்புதங்கள் நிறைந்தது அற்புதமாகிய இந்த குமாரஸ்தவம் எனும் மந்திரம்